ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை 12 சனிக்கிழமை அத்துவிதம் செயலில் காட்டாதே என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். உள்ளத்தில் உள்ள பரம்பொருளை எண்ணங்களற்று உள்ளவாறு உணர்வதே அத்துவிதம் எனப்படும். அது ஒரு இரண்டற்ற உண்மை அனுபவம். பரம்பொருள் எல்லா உயிர்களிலும் எப்போதும் நிலைத்து நிற்பதே. பகவான் ரமணர் சாதகத்தின் போதும் அதை அடைந்த போதும் அந்த மெய்ப்பொருளாகவே எப்போதும் இருக்கிறோம் நாம் என்பதை உள்ளது 40 பாடலில் விளக்குகிறார். சாதகத்திலே துவிதம், சாத்தியத்தில் அத்துவிதம் ஓதுகின்ற வாதமது உண்மையல்ல. ஆதரவாய் தான் தேடும் காலம் தன்னை அடைந்த காலத்தும் தான் தசமனன்றி யார்தான். ஒரு சாதகன் சாதனை புரியும் போது துவிதம் உண்மை, சாதித்து முடிந்த நிலையில் அத்துவிதம் உண்மை என்று சொல்லப்படும் வாதம் உண்மையல்ல. தசமன் பத்தாமவன் காணாமல் போனதாக நினைத்து அந்த தசமனை தேடும் போதும் தன்னையே அந்த தசமனாக கண்டுகொண்ட காலத்திலும் எப்போதும் தான் தசமனே அல்லாமல் வேறு யார்? பாரமார்த்திக உண்மை, செயல்முறை உண்மை என்று இரண்டு உண்மை நிலைகள் கூறப்படுகின்றன. இரண்டாவதாக கூறப்படும் செயல்முறை உண்மை ஒரு உபச்சாரத்திற்காக உண்மை என்று சொல்லப்படுகிறதே தவிர பாரமார்த்திகம்தான் உண்மை, மற்றது பொய்யேதான். இறுதியான பாரமார்த்திக உண்மையை சீடனுக்கு முதலிலேயே உபதேசிப்பது கிடையாது. அவனால் இறுதி உண்மையை முதலில் புரிந்து கொள்ளவும் முடியாது. படிப்படியாக வேதங்களை மாயை என்று விளக்கி முடிவில் அந்த மாயையும் பொய் என்று சொல்லி பாரமார்த்த உண்மை சுத்த அத்துவித ஆன்மா என்று உபதேசிக்கப்படுகிறது. இங்கே கூறப்படும் தசமன் கதை என்னவெனில், 10 பேர் வெள்ளம் ஓடுகின்ற ஒரு ஆற்றை கடந்து மறுகரையை அடைந்தார்கள். தாங்கள் எல்லோரும் இருக்கிறோமா என்பதை உறுதி செய்து கொள்ள எண்ணி பார்த்தார்கள். எண்ணியதில் 9 பேர்தான் கணக்கில் வந்தது. மற்றவனும் அவ்வாறே எண்ணி பார்த்தபோது 9 தான் வந்தது. எண்ணியவன் தன்னை விட்டுவிட்டு எண்ணியதால் 9 பேர் மட்டுமே வந்தது. அந்த வழியாக வந்த வழி போக்கர் ஒருவர் அவர்கள் கலங்கி நின்றதைக் கண்டு விஷயத்தை கேட்டறிந்தார். அவர் எண்ணி பார்த்தபோது 10 பேரும் இருந்தார்கள். உண்மையை அவர்களுக்கு உணர்த்தும் பொருட்டு அவர்களை வரிசையாக நிற்க வைத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு அடி கொடுத்து எண்ணச் சொன்னார். 10வது ஆளுக்கு அடி கொடுக்கும்போது அவன் 10 என்று எண்ணினான். இப்போது அவர்கள் 10 பேரும் இருக்கிறோம் என்று சந்தோஷப்பட்டார்கள். அந்த வழிப்போக்கருக்கு நன்றி சொல்லி அனுப்பி வைத்தார்கள். தசமன் கதையில் ஆற்றை கடக்கும் முன்னரும் 10 பேர்தான் இருந்தார்கள், கடந்த பிறகும் 10 பேர்தான் இருந்தார்கள். அதுபோல சாதகம் புரியும் போதும் சாதித்து முடிந்த பிறகும் அவன் உண்மை பாரமார்த்திக உண்மை, அத்துவித உண்மையாகும்.
பகவான் ரமண மகரிஷி ஒருவர் அனுபவ உண்மையை செயலில் காட்ட முடியாது என்று உரைக்கிறார். உலக காரியங்களை துவித பார்வையில் செய்வதே நல்லது, அதுவே முறையாகும். அனுபவ உண்மையை செயலில் காட்ட நினைத்தால் பல குற்றங்கள் ஏற்பட்டு மன தூய்மை கெடும். ஞானிகள் கூட செயல்கள் செய்யும்போது துவித கட்டுப்பாட்டையே பின்பற்றுகின்றனர். அத்துவிதம் ஞானிக்கு மாறாத அனுபவமாகவும் அதுவே சாதகனுக்கு தியான பயிற்சியாகவும் உதவுகிறது. தேகாத்ம பாவத்தை ஒழித்து ஞான சொரூபமாய் திகழ்பவன் ஞானி. அவனுக்கு உடம்பு என்பது இல்லை. ஆனால் உலக சேமத்திற்காக இறைவன் ஞானியை செயல்பட செய்கிறான். எனவே ஞான சொரூபமான ஞானி செயல் செய்பவன் நான் அல்ல என்ற உணர்வோடு பந்தம் இல்லாமல் செயலாற்றுகிறான். அவ்வாறு தன்னை உணர்ந்த ஞானி செயலாற்றும் போது கருமங்களும் அவனை பற்றாது. ஒரு சின்ன கதைப்பு. ஜப்பான் நாட்டில் ஒரு சமயம் ஒரு மாணவன் ஒரு ஜென் குருவை பார்த்து, ஏன் ஜப்பான்காரர்கள் தேநீர் கோப்பைகளை எளிதில் உடைந்து போகும்படி மெல்லியதாக செய்கிறார்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த குரு, அந்த கோப்பைகள் மெல்லியதாக இருப்பது பிரச்சனை அல்ல, அந்த அழகிய கோப்பைகளை எவ்வாறு கையாள்வது என்பது உங்களுக்கு தெரியவில்லை, அதுதான் பிரச்சனை என்றார். நீங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், உங்களுக்காக சூழ்நிலை மாறாது என்று பதிலளித்தார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.